Bihar BJP என்ன பண்றாங்க? முதலமைச்சர் ஸ்டாலினை ஆன்டி பீகாரி அப்படின்னு சொல்லி முத்திர குத்துவதில் மிகப்பெரிய அளவுக்கு வேலை பார்க்குறாங்க. குறிப்பாக bihar BJP ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வீடியோ என்பது வெளியாகுது. ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய bihar ல இருந்து ஒன்றிய அமைச்சரான கிரிராஜ் சிங் அவர் என்ன சொல்றாரு?
और जिस ढंग से bihar में bihar को गाली देने वालों को, हिंदुओं को गाली देने वालों को, स्टालिन को जमा कर रहे हैं, या तो आप माफी मांगिए, नहीं तो इसका खामियाजा आने वाले चुनाव में भुगतना पड़ेगा।
ஸ்டாலினை கூட்டிட்டு வந்ததுக்கு rahul gandhi மன்னிப்பு கேட்கணுமா? அப்படி இல்லை அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பதிலடியை அந்த bihar மக்கள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொரு பக்கம் புதுசா கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர் என்ன சொல்றாரு?
ஸ்டாலின் आए हैं bihar में, इसी तमिलनाडु में bihar के बच्चों को मारा गया, उस समय स्टालिन कहाँ थे? और आज स्टालिन आकर bihar में घूम रहे हैं, वोट मांग रहे हैं, तो ये bihar के लोगों के मुंह पर तमाचा है।
தமிழ்நாட்டில் பீகாரிகளை மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. அந்த முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து bihar கூட்டிட்டு வர்றார் rahul gandhi. இதுதான் rahul gandhi Tejashwi அதோடைய இந்த இரட்டை முகம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுவதை பார்க்க முடியுது. யாருங்க ஆன்டி பீகாரி? யார் ஆன்டி பீகாரி? உண்மையிலேயே தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய bihar மக்கள் அவங்க மோசமாக நடத்தப்படுறாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக முதலமைச்சரை ஆன்டி பீகாரின்னு சொல்லலாம். அவங்க அப்படி சொல்றாங்களா? நிறைய உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். குறிப்பா சமீபத்தில் இப்போ 10th எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்துச்சு. அதுல ஜியா குமாரி அப்படின்ற ஒரு மாணவி
கவர்மெண்ட்ஸில் நல்லா தான் சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு ஸ்காலர்ஷிப்லாம் கொடுத்துட்டு mid day meal scheme and books, shoes அதெல்லாம் ரொம்பவே ஹெல்ப் இருந்தது. அதுக்கப்புறம் நான் முதல்வன் திட்டம் அதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
தமிழ்ல 100க்கு 93 மார்க் வாங்கினாங்க. மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறினாங்க. அவங்க ஜியா குமாரியோட குடும்பம் 2008 தான் bihar ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஜியா குமாரியோடைய அப்பா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கும் வெல்டிங் வேலைக்கும் தினக்கூலியாக போறாங்க. 3 பிள்ளைகளையுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லோக்கல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சேர்த்து விடுறாரு. அந்த 3 பிள்ளைகள ஒரு பிள்ளையா இருக்கக்கூடிய ஜியா குமாரி தான் 500க்கு 467 மார்க் வாங்குறாங்க. அவங்க அதற்கு காரணமாக என்ன தெரியுமா சொன்னாங்க? தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்குது, எனக்கு புக்கு கிடைக்குது, எனக்கு யூனிஃபார்ம் கிடைக்குது, எனக்கு இங்கே நான் முதல்வன் திட்டம் மிகப்பெரிய அளவுக்கு உதவுச்சு, காலை உணவு திட்டம் இருக்குது, மதிய உணவு திட்டம் இருக்குது, என்னால் இங்கே சூப்பராக படிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்வதை பார்க்க முடியுது. ஜியா குமாரி மட்டும் இல்லைங்க, அவருடைய அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் முதன் முதல்ல இங்கே வந்த பிறகு எங்களுக்கு தமிழ் மொழியெலாம் பெருசாக தெரியல, ஆனால் ஒரு மளிகை கடைக்கு போனால் கூட எனக்கு தமிழ் தெரியாது என்பதை உணர்ந்து கொண்டு ஒரு மளிகை கடைக்காரர் கூட எனக்கு மிக அனுசரியா நடந்து கொண்டாரு. இங்க இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுல இருந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப அனுசரணையா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, பீகார்ல இருந்திருந்தா என்னுடைய பிள்ளைகள் ஹை ஸ்கூலுக்கு கூட போயிருக்கிறாது, இங்கே வந்து தான் படிக்க முடிஞ்சு. இங்கே மதிய உணவு கொடுக்குறாங்க, காலை உணவு கொடுக்குறாங்க, ஷூ கொடுக்குறாங்க, புக்ஸு கொடுக்குறாங்க, பேகு கொடுக்குறாங்க. இப்படி எல்லாமே கொடுப்பதனால தான் என்னால் என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுது. இதுவே சொந்த செலவில் பண்ண முடிஞ்சா நாங்கள் தினக்கூலிக எங்களால் எப்படிங்க இதெல்லாம் படிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்வதை பார்க்க முடியுது. அவர் மட்டும் இல்லைங்க, அவருடைய அப்பா என்ன தெரியுமா சொல்றாரு, பீகார்ல என் பிள்ளைங்க இருந்திருந்தா அதை படிச்சிருக்காது. ஏன்னா பீகார்ல ஸ்கூலே ஒரு 10-15 கிலோமீட்டர் தள்ளி தான் போகணும். அங்கே போனோம் அப்படின்னா பெண்கள் குழந்தைகளுக்கு வந்து அங்க பாதுகாப்பு கிடையாது. பெண் குழந்தைகளுக்கு வந்து பீகார் அன்சேஃப் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்கே ஆனா அப்படி இல்லைங்க, இங்கே என்னுடைய பிள்ளைகள் தரமா படிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஜியா குமாரியோடைய அப்பா சொல்வதை பார்க்க முடியுது. வெறுமனே ஜியா குமாரி மட்டுமல்ல, ஒசூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் என்ன தெரியுமா சொல்றாங்க,
எனக்கு ஒரு ஏபிசிடி கூட தெரில தேர்டு ஸ்டாண்டர்டில். அப்புறமா ஜீமங்கலம் ஸ்கூலில் சேர்த்துனாங்க எங்கள் அப்பா. அப்புறமா எனக்கு எல்லாமே ஏபிசிடி எல்லாமே வரும். எங்கள் அப்பா வந்து லேபரில் வேலை பண்ணுவாங்க, எங்கள் அம்மா வந்து கூலி வேலை பண்ணுவாங்க. நான் வந்து பீகார்லேருந்து வந்திருக்கேன். எங்கள் தங்கச்சி கூட இந்த ஜீமங்கலம் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க.
ஒன் லாங்குவேஜ் எனக்கு தெரியும், ஹிந்தி மட்டும். இங்கே வந்தால் எல்லா லாங்குவேஜ் தெரியும். இங்கே எல்லா கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்குவாங்க, ட்ரெஸ்ஸு, புக்கு, எல்லா சாப்பாடு எல்லாம் கொடுக்குவாங்க. இங்கே நல்லா இருக்குது. எங்கள் அப்பா அம்மா அப்பா எல்லாம் வேலை பண்ணுது பவுல்ட்ரி ஃபார்மில். அவங்க பீகாரில் எனக்கு நான் படிக்கவே இல்லை, பீகாரில் இங்கே தான் படிச்சிட்டு இருக்குது.
கவர்மெண்ட் அவங்களுக்கு என்னென்ன தேவையான எல்லாம் கொடுப்பாங்க. யூனிஃபார்ம், நோட் புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நான் பீகார்லேருந்து வந்துட்டு இருக்கேன். பீகாரில் நான் ஸ்கூல்லே பார்க்கல. நான் பீகாரில் நான் ஸ்கூலில் படிக்கவே இல்லை. நான் இங்கே வந்து தான் நான்
ஏபிசிடி கூட தெரில, இங்கே வந்து தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும், இங்கே வந்து தான் நிறைய லாங்குவேஜ் படித்தேன். இங்கே எனக்கு காலையில் சாப்பாடு போடுறாங்க, மதியம் சாப்பாடு போடுறாங்க, புக்ஸு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நான் வந்து அங்கே படிக்கவே இல்லை, ஸ்கூலை பார்த்ததே இல்லை, இங்கே வந்து தான் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகள் பேச முடியுதா, பார்க்க முடியுதா இல்லையா? வெறும் குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, பீகாருடைய எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ்க்கு தமிழ்நாடு தான் பாடம் சொல்லி கொடுத்துச்சு. கடந்த வருடம் 2024 வருடம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22ல இருந்து மே 24 வரைக்கும் 5 ஒர்க் ஷாப் தமிழ்நாட்டுடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சார்பாக நடத்தப்பட்டுச்சு. இதுல 250க்கும் மேற்பட்ட பீகார் எஜுகேஷன் ஆஃபீஸர் மாவட்ட அளவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டில் எப்படி இல்லம் தேடி கல்வி செயல்படுத்தப்படுது, தமிழ்நாட்டில் எப்படி காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படுது, தமிழ்நாட்டில் எப்படி புதுமை பெண் திட்டம் செயல்படுத்தப்படுது, இதனால எப்படி குழந்தைகளுக்கு மாற்றம் என்பது ஏற்படுது, எப்படி எஜுகேஷன் அடுத்த லெவலுக்கு கொண்டு போனா மாணவர்களுடைய ஸ்கில் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய அதிகாரிகள் பீகாருடைய அதிகாரிகளை உட்கார வச்சு பாடம் எடுத்தாங்க. 5 ஒர்க் ஷாப் நடந்துச்சு. பீகாரை சேர்ந்த அதிகாரிகள் ஆசிரியர்களும் இங்கே வந்து பயிற்சி பெற்றுட்டு போறாங்க. அப்போ பீகாரிகளுக்கு தமிழ்நாடு அன்சேஃபா இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆன்டி பீகாரியா இருந்தார் அப்படின்னா இதெல்லாம் சாத்தியமா இருக்குமா? நம்மளுடைய ஸ்ட்ரக்சரை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும், நம்மளுடைய அந்த வெற்றிக்கான ரகசியத்தையும் பீகாரிலையும் சென்று அவங்க வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் நினைச்சிருப்பாரா? உனக்கு சொல்லித்தர முடியாது, உனக்கு கற்றுத்தர முடியாது, உன் அதிகாரிகள் வரக்கூடாதுன்னு தானே சொல்லியிருப்பாரு. அப்படி சொல்லலையே. இத்தனைக்கும் 2023ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவுக்கு பீகாரிகள் தமிழ்நாட்டில் கொல்லப்படுகிறார்கள், சிதைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணாமலையிலேருந்து பீகார்ல இருந்து ஒரு யூடியூபர் அவன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மோசமாக ஒரு வதந்தியை பரப்பி விடுறாங்க. இந்த வதந்தி பரப்புன உடனே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக என்ன பண்ணார், nitish kumar உக்கு போனை போட்டு எல்லா ஒர்க்கர்ஸுமே எங்களுடைய ஒர்க்கர்ஸ், நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. இத்தனைக்கும் அங்கிருந்து அதிகாரிகள் வந்தாங்க. அந்த அதிகாரிகளை இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் சந்திக்க வச்சதோடு அந்த பீகாரை சேர்ந்த இளைஞர்களை ஒவ்வொரு ஊர்லையும் ஆர்கனைஸ் பண்ணி வர வச்சு அவங்ககிட்ட இவங்களை நேரடியாக பேச வச்சு அவங்க என்ன சொன்னாங்க, இப்படிலாம் எதுவுமே நடக்கல, எல்லா பீகாரிகளும் நல்லா இருக்கிறாங்க, இது ஒரு வதந்தி அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப tejashwi yadav அன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற புத்தகத்தை வெளியிட வர்றாரு. அப்போ அந்த புத்தக விழாவில் தான் இப்படிப்பட்ட tejashwi yadavக்கு எதிரான அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இப்படி பீகார்ல கொன்னவர் அப்படின்னு சொல்லி ஆன்டி பீகாரி முத்திரையை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக தமிழ்நாடு bjpயும் bihar bjp சேர்ந்து பண்ணாங்க. ஏன் nitish kumar தலைமையில இந்தியா கூட்டணியுடைய முதல் கூட்டம் பீகார்ல தான் நடந்துச்சு. அப்ப முதலமைச்சர் அவர்கள் போகும்போதும் இதே பொய்யை திருப்பி சொல்லி, பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சும் கூட திருப்பி இந்த பொய்யை சொல்லி இவர் ஆன்டி பீகார், இவர் பீகாருக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்ற பிரச்சாரத்தை அன்னைக்கு bjp பண்ணாங்க. எங்களுக்கு பீகாரியோ யாருமே எதிரி கிடையாது. வந்தாரை வாழ வைக்கக்கூடிய ஒரு நாடு தான் தமிழ்நாடு. இவ்வளவு ஏங்க மணிப்பூர்ல மிகப்பெரிய கலவரம் நடந்துச்சுல, ஒன்றிய அரசு தான் மணிப்பூரை டேக்கர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த மணிப்பூரை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் பயிற்சி பெற முடியல அப்படின்றக்காக ஒட்டுமொத்த விளையாட்டு வீரர்களையும் தமிழ்நாட்டுக்கு வர வச்சு தமிழ்நாட்டுடைய அந்த அதிகாரிகள் மூலமாக பயிற்சிகளை கொடுத்தாரு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின். அப்ப வட இந்தியாவில் எங்க இருந்தாலும் சரி, வடகிழக்கு மாநிலங்களா இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம துணை நின்றுக்கிறோம். அந்த மக்கள் நம்மை தேடி வர்றாங்க அப்படின்னா அவங்கள நம்ம அரவணைப்பு பண்ணியிருக்கிறோம், அவங்க கூட நம்ம வாழ பழகி இருக்கிறோம். அந்த வீட்டு பிள்ளைகள் சாதிச்சாங்கன்னா அதை நம்மளுடைய சாதனையாக கருதுறோம். நம்ம பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்குதோ அதே அந்த பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அப்படிப்பட்ட நாடு தான் தமிழ்நாடு. ஆனா அந்த அண்ணாமலை எப்படி வீடியோ போடுறாரு, பீகாரிகளை இழிவுபடுத்தி விட்டார், இங்கே அவங்க முதலமைச்சர் அங்க வர்றாரு, நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை டிக்னிட்டிக்கு எதிராக குறைக்கும் விதமாக அவர் பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன், அங்கிள் சொன்ன விஜய்க்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? நீ அன்னைக்கு என்ன பேசுன? பெரிய இது மாதிரி அங்கிள் எப்படிங்க சொல்ல போச்சு, உங்களை திருப்பி பூமர் அங்கிள் சொன்னா உங்களுக்கு அசிங்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி யோகியவான் மாதிரி பேசினார் அண்ணாமலை. இன்னைக்கு நீங்க பேசுனதுக்கு பேர் என்ன, அந்த வீடியோவுக்கு பேர் என்ன? கீழ்த்தரமான வேலையை நீங்க பார்த்துருக்கிறீங்க. தமிழ்நாடு bjp தலை குனியணும். நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவமானப்படுத்துறீன்ற பேர்ல தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த கர்நாடகக்காரனா அப்படி பண்றானா பிஜேபிக்காரன், கேரளாவில் இருக்கக்கூடிய பிஜேபிக்காரன் பண்றானா, அப்போ முல்லை பெரியாருக்கு ஆதரவு அனுப்பான், அங்க தண்ணி கொடுக்காத நிற்பான். ஆனா நீ ஒரு நாளா தண்ணி கொடுன்னு கேட்டிருப்பியா? என்னைக்குமே நீ கேட்க மாட்டீங்க. ஏன் இப்படி இருக்கிறீங்க? ஏன் இப்படி தமிழ்நாடு பாஜக மட்டும் ஒரு குரூர சிந்தனையில குஜராத்துக்கு அடிமையாக தான் நான் இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மனநிலைக்கு வருவதற்கான காரணம் என்ன? bihar bjp விட்டுருங்கன்னா கிரிராஜ் சிங் அவர் என்னமோ பேசிட்டு போறாரு. அதே போல புதுசா கட்சி ஆரம்பிச்ச பிரசாந்த் கிஷோர் அரசியலுக்காக பேசட்டும், அது அவங்க மண்ணு அவங்க அரசியல், நீங்க ஏன் இவ்வளவு கீழ்த்தரமா இறங்குறீங்க தான் அன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி. அப்போ இந்த ரெண்டு பேரும் ரெண்டு பிஜேபியும் கதறுவதற்கு மெயினான காரணம் ஸ்டாலின் அவர்களுடைய அரசியல் பதிலடியும் அடியும் வினோதமா இருக்கும். ஏன்னா சமீபத்துல பிப்ரவரி மாசம் 2025 முதலமைச்சர் அவர்கள் ஒரு ட்விட் ஒன்று போட்டார். என்ன ட்விட்டு தெரியுமா? அதாவது my dear north Indian friends and sisters, brothers and sisters அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பதிவை போடுறாரு. அதாவது bihar மாநிலமாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேச மாநிலமாக இருக்கட்டும், இன்ன பிற வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தாய்மொழிகளையும் எப்படி இந்தி விழுங்கியது, இப்படிதான் உங்களுடைய தாய்மொழி அழிக்கப்பட்டுச்சு, அது தமிழ்நாட்டுக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக தான் கட்டாய இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டார்ல. அது எந்த அளவுக்கு வட இந்தியாவில் வைரலாச்சு. ஒட்டுமொத்த வட இந்தியர்களுமே அதை ஷேர் பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு ஆமாங்க எங்க ஊர் மொழி, நான் இந்த மொழி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், அது அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. இப்படி வரிசையாக பதிவுகளை போட்டதை பார்த்தோம்னா அப்பயும் bjp கதறினாங்க. அப்போ இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த பதிலடி என்பது bihar இருக்கக்கூடிய மக்களுக்கும் போய் சேர்ந்துடக்கூடாது என்பதற்காக தான், எலெக்ஷன் வருது அப்படின்றக்காண்டி தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அலறல் சத்தம் bihar ல ஒலிப்பதை பார்க்க முடியுது. எனக்குன்னு ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு bihar ல இந்த ஓட்டு யாத்திரால வந்து முதலமைச்சரை பேச வச்சீங்கல்ல, இதே மாதிரி எலெக்ஷன் அறிவித்த பிறகு கேம்பெயின் நடக்கும், அதுல நீங்க எங்களுடைய துணை முதலமைச்சரான உதயநிதி அவர்களை கூப்பிடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஏன் அப்படின்னா மதுரை எய்ம்ஸ் எப்படி கட்டாம வந்து பிளாங்கா கிடக்கோ அதே மாதிரிதாங்க இன்னைக்கு முதலமைச்சர் போய் இறங்கினார்ல தர்பங்கா அப்படின்ற இடம், அந்த தர்பங்கா அப்படின்ற இடமும் அங்கே இதே மாதிரி பிளாங்கா தான் கிடக்கு, எய்ம்ஸ் கட்டவே இல்லை. அப்ப துணை முதலமைச்சரை நீங்க கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு செங்கலை காமிச்சு அவர் பண்ற பிரச்சாரம் ஒட்டுமொத்த bjp bihar ல வாஸ் அவுட் ஆயிரும். நீங்க தயவு செஞ்சு rahul gandhi அவர்களும் சரி, bihar இல் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் சரி, tejashwi yadavக்கும் சரி, நான் வைக்கிற கோரிக்கை தான், இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த கோரிக்கையை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். துணை முதலமைச்சருடைய அந்த பிரச்சாரத்தை ஒண்ணு நீங்க துணை முதலமைச்சரை வச்சு பண்ணணும், அப்படி இல்லையா rahul gandhi அந்த செங்கலை தூக்கிட்டு அந்த பிரச்சாரத்தை பண்ண வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வச்சுக்கிறேன். அப்போ ஒட்டுமொத்தமாக முதலமைச்சருடைய இந்த bihar பயணம் என்பது bihar பாஜகவை தமிழ்நாடு பாஜகவை கதற விட்டு bihar மக்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். இனி வரக்கூடிய இந்த யாத்திரா என்பது அதிகமான மக்களை போய் சேரப்போது ஒட்டுமொத்த இந்தியாவை சேர்ந்த அத்தனை மக்களுமே அதை கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. முதலமைச்சருடைய அந்த தமிழ் மொழி உரை என்பது இந்தியில் டிரான்ஸ்லேட் ஆனது. இனி வருங்காலங்களிலேயுமே அதிகமான வாய்ப்புகள் வட இந்தியாவை நாம் பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கு அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய பார்வை. நன்றி.